வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கெல்லாம் நம்ம வந்து நெற்றிக்காய் வலையை வைக்க ஆரம்பித்தோம். இப்போது எல்லா ரேக்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நெற்றிக்காய் வலைகளை என்ன செஞ்சிட்டோம், வச்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வலையிலையும் பார்த்திங்கன்னா அஞ்சு புழு ஆறு புழுக்கள் அந்த மாதிரி தான் இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டு புழுக்கள் வந்து வலையில் வந்து ஏறி இருக்குது. மீதி புழுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது நைட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிக்கும். இப்போ நாளைக்கு எப்படி ஏறுறது, எவ்வளோ கூடுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத என்ன செய்யலாம் அப்படின்னா தொடர்ந்து பார்க்கலாம். மக்களே, இன்றைக்கி வலை வச்சு இரண்டாவது நாள். இரண்டாவது நாளில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நான் வந்து பார்த்தப்போ பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு புழுக்கள் வந்து அப்படியே ஏறிக்கிட்டு இருந்தது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து சாயங்காலம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணி ஆகிடுது. பட்டுப்புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு கரெக்டாக ஒரு எண்பது சதவீதமான பட்டுப்புழுக்கள் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே ஏறிடுது. ஏறி என்ன செஞ்சுருக்கு, கூடு சுற்றிக்கிட்டு இருக்குது. நேற்று ஏறினது ஃபுல்லாகவே தெரியும். அந்த ஒன்று ரெண்டு கூடு முழுமை பெற்றிருக்கு பார்த்திங்களா, அதெல்லாம் நேற்று ஏறின புழுக்கள் நைட்டு ஃபுல்லாக சுற்றுனது அப்படி உங்களுக்கு முழு கூடாக தெரியுது. இன்றைக்கு காலையிலேருந்து ஏறினது அப்படியே என்ன செஞ்சிகிட்டு இருக்குது, கூடு சுற்றிக்கிட்டு இருக்குது. இன்னும் ரெண்டு சதவீதமான பட்டுப்புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ள ரேக்குக்குள்ளே என்ன செய்யுது அப்படின்னா கிடக்கு. இந்த பட்டுப்புழுக்கள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு தான் என்ன செய்யும் அப்படின்னா வலையில் ஏறும். வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா பனி அடிக்குது. பனி வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற மாதிரியே தான். அதனால் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பனி காலத்தில் என்ன செய்வேன், ரெகுலராகவே ஹீட்ரு வந்து என்ன செஞ்சிருவோம் போட்டுறோம் போட்டுறோம். ஹீட்டர்னால் பட்டு புழு இளம்புழு வளர்க்கும் போதெல்லாம் போட மாட்டேன். இந்த மாதிரி நெற்றிக்காய் வலை வச்சதுக்கப்புறம் என்ன செய்வேன் அப்படின்னா போடுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபேன் இருக்குது, முன்னாடி ஹீட்ரு இருக்குது. இந்த ஃபேன் ஓட ஓட அந்த காற்று இந்த ஹீட்டரில் பட்டு காற்றை வெளியில் தள்ளி என்ன செய்யும், ரூம்பு ஃபுல்லாக ஹீட்டான காற்றை கொடுக்கும். இதன் மூலம் என்ன ஆகும் அப்படின்னா ரூம்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூரின் இருக்குது பார்த்தீங்களா, யூரின்லாம் சீக்கிரமாக காஞ்சி நம்மளுக்கு கரக்கூடுகள் குறைஞ்சி கூடும் பார்த்தீங்கன்னா நல்ல வெண்மையாக நல்ல பளிச்சுன்னு நம்மளுக்கு வந்து இருக்கும்.
இன்றைக்கி வலை வச்சு மூன்றாவது நாள் ஆகிடுது. நேற்று முந்தா நாள் ஏறின பட்டுப்புழுக்கள்லாம் நல்லா கூடு சுற்றிடுது. இன்றைக்கி அந்த இருபது சதவீதம் பட்டுப்புழு கிடந்தது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக என்ன ஆகுதுன்னா வலைக்கு மேலே ஏறி நிற்கு. இப்போ நான் இந்த புழுவெல்லாம் என்ன செஞ்ச போகிறேன், புறக்கி எடுத்துகிட்டு புது வலையில் பிறக்கி போட்டுட்டு இந்த வலைகளை இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா மேலே தூக்கி கட்ட போகிறேன்.
நெற்றிக்காய் வலை வச்சு இன்றையோட வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணாவது நாள் ஆச்சு. மூணாவது நாள் சாயங்காலம் நாலு மணி ஆகிடுது. இன்றைக்கி நம்ம நெற்றிக்காய் வலையெல்லாம் தூக்கி மேலே, அதாவது ரேக்கில் இருந்து மேலே தூக்கி கட்டிகிட்டு இருக்கிறோம். அதாவது இந்த வலையை என்றைக்கு தூக்கி கட்டணும் அப்படின்னா பட்டு புழுக்கள் அனைத்து என்றைக்கு வலைக்கு மேலே ஏறி முடிக்குதோ அன்னைக்கு என்ன செய்யும் அப்படின்னா வலையை மேலே தூக்கி கட்டணும். நம்ம நல்ல தரமாக புழுவை வளர்த்துருந்தோம் அப்படின்னா ஒரு நாள்லேயும் ஏறி முடிச்சிடும், ரெண்டு நாள்லேயும் ஏறி முடிச்சிடும். பட் இன்றைக்கி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வலை வச்சு மூணாவது நாள் ஏறி முடிச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி என்ன செய்தேன் அப்படின்னா மூணாவது நாள் வலையை மேலே என்ன செஞ்சிட்ருக்கேன், தூக்கி கட்டிக்கிட்டு இருக்கிறேன். வலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா மேலே என்ன செஞ்சிட்டோம், தூக்கி கட்டியாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டு புழுக்களையும் நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா புறக்கிட்டோம். எல்லா வலையுமே நெற்றிக்காய் வலையெல்லாம் என்ன செஞ்சிட்டோம், தூக்கி கட்டிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
பெட்டுக்கும் அதுக்கும் டச் இருக்காது. ஒரு ரெண்டு இன்ச்சிலேருந்து ஒரு மூணு இன்ச்சு வரைக்கும் பெட்டுக்கும் வலைக்கும் நம்ம வந்து கேப் விட்டு என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா கட்டியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா புழுக்கள் வந்து இருக்காது. ஒன்று ரெண்டு சிறுசு, அது வந்து ரொம்ப அன்சைஸு. அதை வந்து நம்ம என்ன செய்ய முடியாது அப்படின்னா புறைக்கு போட்டாலும் கூடு சுற்றாது. அதனால் அதை அப்படியே விட்டுட்டோம். மீதி எல்லா புழுவையும் பட்டு புழுவையும் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா புறைக்கிட்டோம். புறைக்கி என்ன செஞ்சுருக்கோம், இந்த மாதிரியே என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா தனியாக வலை வச்சு என்ன செஞ்சுருக்கோம்னா புறைக்கி போட்டிருக்கோம். இந்த வலையிலையும் பிறக்கி போட்டிருக்கோம். வேறு வலையும் என்ன செஞ்சுருக்கோம், பட்டு புழுக்களை பிறக்கி போட்டிருக்கோம்.
மக்களே, இன்றைக்கி நெட்டிக்காய் வலை வச்சு இன்றோட ஆறாவது நாள் ஆச்சு. இன்றைக்கி பட்டுக்கூடுகளை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அறுவடை செய்ய போகிறோம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதனால தான் இன்றைக்கி நெட்டிக்காய் வலையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வலையை எடுக்கும் போதே தெரியும் உங்களுக்கு, வலையில் ஒன்று ரெண்டு புழுக்கள் வந்து இறந்துருக்கு. இது எல்லா வலைகளும் இல்லை, ஒரு சில வலைகளில் ஒன்று ரெண்டு புழு வந்து என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா புழு வந்து இறந்துருக்கு. பட் எதனால் இறந்துருக்கு அப்படிங்கிறத இது வரைக்கும் எனக்கு வந்து என்ன செய்யல தெரியல. இனிமேல் வந்து என்ன செய்யணும், அதை வந்து நான் தெரிய ஆரம்பிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு விவசாயமே ஒரு ஒன்று ரெண்டு புழு இறந்துருக்கு அப்படின்னா அப்போ வந்து ஏதோ ஒரு சின்ன ஃபால்ட் நடந்திருக்கு, அதனால தான் இறந்துருக்கும். அது என்ன ஃபால்ட்டு அப்படிங்கிறத ஒவ்வொரு விவசாயமே தெரிஞ்சுக்கிட்டால் தான் அடுத்த கிராப்பை என்ன செய்ய முடியும்னா சரியான முறையில் வளர்க்க முடியும். மக்களே, பட்டுக்கூடு அறுவடையெல்லாம் முடிச்சாச்சு. முடித்து இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். மார்க்கெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டுக்கு வரும்போது பதினோரு மணி பதினோரு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து விவசாயி வரைக்கும் நான் வர்றது வரைக்கும் கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறமும் விவசாயிகள் வந்திருந்தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு விவசாயிகள் வரைக்கும் என்ன செஞ்சுருக்காங்க, பட்டுக்கூடுகளை கொண்டு வந்திருக்காங்க. பட்டு பட்டுக்கூடை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விவசாயிகளுமே நல்லா தரமாக தான் கொண்டு வந்திருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. ஏன்னா இப்போ விவசாயிகள் வந்து நல்லா படித்த விவசாயிகளும் உள்ளே வந்திருக்காங்க. அதனால் பழைய விவசாயிகளும் இந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டாங்க. அதனால் கொஞ்சம் எல்லாமே நல்லா தரமாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த கூடு தான் பார்த்திங்கன்னா என்னுடைய பட்டுக்கூடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்ன செய்யுங்க பாருங்கள். தரமாக தான் என்ன செஞ்சுருக்கு, பட்டுக்கூடு இருக்குது. ஏலம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் போகலை. இனிமே தான் வியாபாரிலாம் வருவாங்க. இனிமே தான் ஏலமும் நடைபெறும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் எஸ்ஆர்லாம் என்ன செஞ்சிட்ருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விவசாயிகள் அவங்கவுங்க கொண்டு வந்த பட்டுக்கூடுகளை விரித்து காத்தோட்டமாக போட்டுட்டு அந்தந்த இடத்துல என்ன செஞ்சுருக்காங்க, உட்காந்துருக்காங்க. மார்க்கெட்டில் ஏலம்லாம் முடிஞ்சிடுது. எழுபத்தஞ்சி முட்டை தொப்பி இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு கிலோ வந்து இருந்திருக்கு. பட் இது வந்து நான் எதிர்பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சி கிலோ வரைக்கும் எதிர்பார்த்தேன். ஆனால் ஐம்பத்தேழு கிலோ தான் இருந்திருக்கு. எதனால் வெயிட் குறைஞ்சது அப்படிங்கிறத அடுத்த பதிவில் உங்களுக்கு வீடியோவாக தர்றேன். நன்றி நேயர்களே, மீண்டும் நாம் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.